அவர் பேசுறதை கேட்க கூட மாட்டான் என்னைய பார்க்க கூட மாட்டான் இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான் ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு யாரும் எல்லா விஷயமும் கட்சியுமே திமுக எதிராக வந்து ஒவ்வொரு விஷயமே வந்த விஜய் உட்பட அதே மாதிரி நீங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா அப்படி வந்துச்சுன்னா என்ன எந்த விதம் எடுப்பாங்க தம்பி இப்படி கேட்கறது வேடிக்கையா இருக்கு இப்ப அண்ணன் என்ன செஞ்சுட்டு இருக்கேன் மக்களை தான் சிந்திச்சு இருக்கேன் தமிழ்நாடை நான் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையா ஏன் நாடு தானே ஏற்கனவே சுற்றி பார்த்தேன் எங்கெங்கே என்ன இருக்குது எங்கெங்கே இந்தந்த மக்கள் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் நான் எழுதி வச்சு படிக்கிறேன் இல்லையா இதயத்துலேருந்து பேசுகிறேன் இந்த ஊரில் அரியலூரில் என்ன பெரம்பலூரில் என்ன திருச்சியில் என்ன திருவாரூரில் என்ன திருவாடுதுறையில் என்ன எல்லாம் எனக்கு தெரியும் அதனால் அது பிரச்சனை இல்லை சுற்றுப்பயணங்கிறது இப்போ நான் செய்கிறது இப்போ இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை

தொடர்ந்து மக்களுக்கு நிறைய குரல் கொடுத்து மக்கள் பிரச்சனை பேசுறீங்க ஆனா இப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் சந்திப்புக்கு பிறகு சீமானவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் திமுக மற்ற கட்சிகளை வந்து விமர்சிக்கிறது குறைச்சுட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் போயிட்டு இருக்க சொல்றவன் சொல்லிட்டே இருப்பான் திமுகவை எதிர்க்கும் போது ஆர் எஸ் எஸ் கைக்குள்ளா பிஜேபி காசு கொடுத்துருச்சு பிஜேபி எதிர்க்கும் போது கிறிஸ்துவ கைக்குள்ளா புரியுதுன்னு நினைக்கிறேன் விஜயை எதிர்க்கிறது இல்லை தான் என்னை பேசுனார் மேடையில் நான் கேள்வி தான் கேட்குறேன் அண்ணன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் பொது அறுவடியில் வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க இப்போ எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகு தான் பேசுகிறேன் நான் நீ மாநாட்டில் பேசின அடுத்த நாளே நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள உன்னைய கேட்டனே நீ பெற்றி வாங்கி தான் பேசுகிறேன் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லணும் பிஜேபி உன் கொள்கை எதிரி நான் பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் அந்த டிமான்டைசேஷனை எதிர்த்தேன் நான் மட்டும்தான் மத்தி அப்ப எல்லாருமே என்னை பைத்தியக்காரங்க தான் சொன்னாங்க அப்ப அந்த பிஜேபி கொள்கை இல்லையா ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும்போது பதில் சொல்லணும் பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையான்னு சொன்னோம் எதற்கு எங்களை எதிர்க்கிறீர்கள் அதுக்கு அது இல்ல கேள்வி அதெல்லாம் பதில் பிஜேபி கொள்கை எதிரி திமுக அரசியல் எதிரி கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும் இல்லைன்னா பேசக்கூடாது அண்ணன் சொல்றது புரியுதா என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன் விஜய்க்கு சேர்த்து விஜய்க்கா தான் கேட்கிறேன் அப்படி பேசக்கூடாது ஒரு தலைமை வந்து சரியா வரணும் முன்னாடி நீக்க வந்திருக்கவே நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்ல தெரியும் மதச்சார்பற்ற சமூக நீதியின்னு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறீங்க சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதி இழிவிற்கு தீண்டாமை கொடுமை இருக்கு ஒழிப்புன்னு பேசுறோம் சமூக சமூக பேசுறது சரி நீதி மதச்சார்பு மதத்தின் அடிப்படையில் தான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா வகுப்புங்கறதே உங்களுக்கு தெரியுது சாதிய கட்டமைப்பு எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே சாதியின் அடிப்படையில் கொடுங்கிறதுக்கு போராடி பெற்ற தான் இந்த வகுப்பு பிரதிநிதித்துவம் அதிரியாம நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க நீங்க மதச்சார்பற்ற உங்க சமூக நீதியில கிறித்தவர் இஸ்லாமியுக்கு இட ஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும் என்னையை திட்டுறாருன்னு பேசக்கூடாது புரிதா நான் கேட்கறது தம்பி உங்களுக்கு தேவையானவே வாடகை காசு வாங்கி தின்னுட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பான் இங்க ஒருத்தன் நிக்கிறேன் நான் கேள்வி கேட்பேன் என்னை கேள்வி எல்லாம் பதில் சொல்றேன் என்னை கேள்வி கேள்வி பதிலச்சிருச்சு பிரச்சனை நீங்க ஸ்டாலின பார்த்த பிறகு அப்டினா நீ என்ன சொல்லற ஸ்டாலின்ட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது ஐயா ஸ்டாலின் சிமானுக்கு பெட்டி கொடுத்துட்டாரு எப்படி சொல்றோம் அப்படி சொல்றோம் இப்போ நீங்க பிஜேபி-ய எதிரிங்கிறீங்க எதிரீங்கறீங்க காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீல திமுக அரசியல் எதிரீங்கறீங்க ஏडीएम கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா டேய் இதெல்லாம் என்னடா ஒழிப்பீங்க என்ன ஓய் ஒரு தீப்பெட்டியோட வாங்கி வாங்க தரமாட்டாங்க ஏல அது வெச்சி தர என்னத்யா தம்பி இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க ஒரு மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ஒரு கேள்வி அனுப்பினா ஆ விஜயதிச்சார் அவ்ளோவள ஒன்னு பெரியது இல்ல இந்த வெளிநாடு போறது வந்து பழைய கேள்வி எல்லாருமே கேக்குறதா இல்ல இன்னைக்கு

சொல்றதா இப்போ சொல்லிக்கிறதா எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க சில கேள்விகள் இருக்கில்ல திமுகவுக்கும் எனக்கும் போட்டியிருக்கேன் எந்த அடிப்படையிலும் இருக்கில்ல ஒரு சித்தாந்தத்தை பல ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா ஊறி போயிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து சினிமா வச்சு வீழ்த்த முடியாது அதுக்கு எதிரான வலுவான இன்னொரு சித்தாந்தத்தை வச்சு தான் தகர்க்க முடியும் உங்களுக்கு வெளி புரிதா அதனால் அதில் போட்டின்னு எல்லாரும் சொல்லிக்கிடலாம் எந்தெந்த வழியில் போட்டி இப்போ நான் திமுக ஆட்சி முறையை இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணுங்கிறேன் எப்படி தகர்ப்பாய் செய்மாருன்னா எனக்கு தெரியும் நான் பேசுவேன் எப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் எப்படி இவங்க பேசுவேன் இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன்னு சொல்கிறேன் இப்போ ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்கிறாங்க ஊழல் லஞ்சத்தில் ஊறி தலைச்சிருக்காங்க ஊழல் லஞ்சமாக உண்மை நேர்மையான்னு கேட்பேன் மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக கேட்பேன் எந்த கோட்பாட்டு பக்கம் உங்க பிள்ளைகளுக்கு வீட்டை வச்சிட்டு போகணும் நினைக்கிறீங்க நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு நினைக்கிறேன் காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காத்த வைக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் ஒன்னு ஒண்ணுக்கு வேறுபாடு இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன் விளங்குதா நீங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்கீங்க நான் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன் நீங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியல்லே நிற்கிறீங்க நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் மக்கள் அரசியலை செய்யணும்னு நினைக்கிறேன் அதனால தான் தம்பி கேக்குற நீங்கள் ஊர் ஊரா போய் போய்ருந்து நீங்கள் உட்கார்ந்து இருக்கீங்க நான் மக்கள் அரசியல் செய்கிறேன் அப்போ அந்த கோட்பாட்டில் இருந்து நான் மாறுபடுறேன் நீ பெரியாருன்ற நீ பெரியாருன்ற என் இனம் ஒவ்வொருவரும் எனக்கு பெரியார்ன்றேன் பெரியார் இல்லாம எங்களுக்கு இங்க எதுவுமே இல்லைங்கிற பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற உங்களுக்கு புரியுதா இது பெரியார் மண்ணுங்கிற நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன் கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன் நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார் இப்ப தம்பி விஜயிட்டே கேளுங்க திமுக ஒழிக்கணும்ன்றாரு இவர் சொல்றாரு திமுக ஒழிக்கணும்ன்றாரு எல்லாம் சொல்றாரு திமுக தொடங்கி வரையாரு சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க திமுக தொடங்கி வரையாரு அண்ணா அதிமுக அதிமுகவே நீங்க அதை இருக்கீங்க அந்த அதிமுக தொடங்கி வரையாரு எம்ஜிஆர் திமுக தொடங்கி வர தலைவர் அப்படி வச்சுட்டு அவர் தொடங்கிய கட்சி அழிப்பேன்னு பேசிட்டு இது இது எப்படி இருக்குது எப்படி எப்படி இருக்குது இது எப்படி இருக்குது அப்பாட்ட அருவாலை வாங்கி மகனை கொண்டுறதா எப்படி அதாவது ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அதாவது ஒரு இருபது ஆண்டுகள்

இல்லை அண்ணன் கமலஹாசனுக்கு இல்லை அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை இருக்குதுல்ல அதில் கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க இந்த ஏறிட்டார் இந்தா வண்டியில் போயிட்டார் இறங்கிட்டார் இந்த பார்த்துட்டாரு அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம் பேசுகிறார் இந்த மனுஷன் இந்த மக்களுக்கான ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க மாறுதல் வருதான்னு பார்ப்பேன் இல்லையான்னு பார்த்தா சத்தியமாக வ வராம எனக்கு முப்பத்தாறு லட்சத்தி எண்பதனாறு பேர் ஓட்டு போட்டு தனி மகனை எந்த பின்னணி இருந்தது எந்த எந்தியல் பேசுகிற பகுதியிலலாம் மக்கள் கூட்டமே வர மாட்டேங்குது கூட்டம் வருதே இல்லை அந்த கூட்டம் இப்ப நீங்க இப்படி பாருங்க கூட்டத்தை பார்க்காம கொள்கையை தான் பார்க்கணும் நீங்க இந்த பாரத போரை எடுத்துக்கோ கற்பனை தர்மம் என்ன போதிக்குது எத்தனை பாண்டவர் எத்தனை பேர் வென்றவன் யாரு என்ன போதிக்குது அது உண்மை நேர்மை தர்மம் வெல்லுமிடானு தர்மமே வெல்லுமேனும் சான்றோர் சொல் பொய்யாம கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதவன் பாரதி பாடுறானே இதுக்கு தான் பாடுறான் கூட்டத்தை பார்க்காதீங்க கூட்டம் வரும் எல்லாருக்கும் வரும் நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு அறுபதனாயிரம் பேருக்கு அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் இருந்தான் நாற்பது பேர் கேளுங்க யாராவது இருக்கு பேர் என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா இல்ல கூட்டமா கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம் அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியிலே அதே கூட்டம் இருக்கும் இல்லைன்னா அடுத்த காட்டத்தில் திரையரங்கு ஆடிடும் நீங்க என்ன எடுத்து வைக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது இப்போ இப்போ இப்ப நான் பேசுறத நீங்க போய் பாருங்க எத்தனை கோடி பேர் பார்க்கல இப்ப கோடை கோயம்பேட்டில் கோயம்புத்தூர்ல நான் பேசுனத ரெண்டு கோடி பேர் பார்த்துருக்காங்க அதே என் தம்பி மாநாட்டில் பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் பேசிட்டு வீட்டுக்கு போய் போயிருவார்ல அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அவரை அவரை பார்க்க கூடுவாங்க அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான் என்னைய பார்க்க கூட மாட்டான் இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான் ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடியும் கேட்டீங்கன்னா எரிச்சல் படாம கோபப்படாம என்ன விமர்சனங்கிற கேள்வி கேட்டால் பதில் தான் சொல்லுங்க இது விமர்சனமா இவ்வளவு நேரம் கேட்டது நீங்க எல்லாம் விமர்சனம் நீ சொல்லு இப்ப நான் கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லுங்க

அது என் இறை கண்ணகி வந்து ஒரு காப்பிய நாயகி வேலு வரலாற்றில் வரலாற்றுல வரலாற்று வரலாற்று நாயகி இந்திய துணைக்கண்டத்திலே எங்கள் பாட்டிக்கு இணையான ஒரு பெண்மகள் இல்லை எங்க மண் முன்னவர்கள் எங்கள் மன்னர்களே போர்ல தோற்றுக்கான் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருது பாண்டியர் அழகுத்துக்கோன் எல்லா ஆண் மக்களும் தோற்றுக்காங்க எங்கள் பாட்டி மட்டும்தான் அந்த விடுதலை போர்ல போரிட்டு வென்றிருக்கான் கிழங்குதா உங்களுக்கு அந்த பெருமைக்குரிய மகள் அதுல வந்து அவர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கறதில் அவர் ஏற்றுருக்கார் அதுக்கு ஒன்று நம்ம பேர் அவருக்காக நீங்கள் ஏன்னா எல்லாரும் பயந்தம் மேற்கலை அவருக்காக செலவு வச்சிருக்காங்களா அப்படி சொன்னாங்களா இவருக்கு ஒரு நிமிஷம் பேசி முடிப்பீங்க சிலை யாருக்காவது காலின்னு சொன்னாரா அவருக்காக வச்சுருக்கணும் இதான் கோதம்பி கோதம்பி அவருக்காக வச்சுருக்காரு சிலைன்னா அவருக்கா அப்புறம் நீ எப்படி கேள்வி வைக்கிறா ஏக்க தெரிஞ்சா கேள்வி கேட்டேன் அவருக்காக வச்சிருக்க அப்படி சொன்னார எப்படி பாக்குறீங்க நீ எப்படி பாக்காரு சிலையா